25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பானது 69 என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டது எனில் மதிப்பெண்களுக்கான சரியான சராசரியை காண்க. ஓகே, என்ன கேட்குறாங்க? சரியான சராசரி. அப்ப சரியான சராசரி ஃபர்ஸ்ட் கேட்டாங்கன்னா கொஸ்டின், அந்த பழைய சராசரி ஃபர்ஸ்ட் எழுதுங்க. எவ்வளோ இருக்கு? 78.4. ஓகேவா? சரியான சராசரி கொஸ்டின் கொடுத்தாலே அந்த கொஸ்டின் கூட சராசரி ஃபர்ஸ்ட் எழுதிக்காங்க, எழுதியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்? இந்த 96 என்ற மதிப்பானது 69 என தவறு எடுத்துட்டாங்க. ஓகே, அப்ப 69 என்பது என்னது? தவறு. 96 என்பது என்னது? சரி. ஓகேங்களா? அப்ப இது என்ன பார்க்கணும்னா, இந்த சரியான மதிப்பு தவறான மதிப்போட அதிகமா இருக்கா குறைவா இருக்கான்னு பார்க்கணும். ஓகேவா? சரியான மதிப்பு அதிகமா இருந்துச்சுன்னா பிளஸ், குறைவா இருந்தா மைனஸ், அவ்வளவுதான். இங்க சரியான மதிப்பு தானே அதிகமா இருக்கு, அப்ப அதிகமா இருந்தா அது பிளஸ். எவ்வளவு அதிகமா இருக்கு? அது ரெண்டு நம்பர் டிஃபரன்ஸ், 96 69, டிஃபரன்ஸ் எவ்வளவு வரும்? 27. அப்ப 27 அதிகமா இருக்கு, வகுத்தல் எண்ணிக்கை எவ்வளோ? 25. அவ்வளவுதான்ப்பா. ஃபர்ஸ்ட் பழைய சராசரி போறீங்க, அடுத்து சரியான மதிப்பு தான் அதிகமா இருக்கு, அப்ப பிளஸ் போடுறோம். எவ்வளவு அதிகமா இருக்கு? 27 அதிகமா இருக்கு, எண்ணிக்கை எவ்வளோ? 25. இப்போ அடிங்க, 78.4 பிளஸ் ஒரு 25 25, ஒரு 25 25, மீதி 2 0 சேர்த்துனா 20, 20 அப்படின்னா அடிக்க முடியாது, 200 எவ்வளோ இருக்கும்? 8 இருக்கும். அப்ப ஆன்சர் எவ்வளோ வரும்? 78.48 அப்படின்னு வரும். ஆன்சர் 78 புள்ளி சாரி 9, 79.48. ஓகே, ஏன்னா 78 ஒன்று கூட்டினா 79, இங்க 48. Answer option second.